அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து திருப்பரங்குன்றம் மலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை. திருப்பரங்குன்றம் வந்து அந்த மலைக்கு வந்து யார் சொந்தம், அந்த மலை வந்து யாருக்கு சொந்தமானது, சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றம் மலையா, இந்த இப்போ நடந்து வருகிற வாதங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். திருப்பரங்குன்றம் மலை இதில் வந்து இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு மூல ஆணி வேர் என்ன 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 நடந்தது அதை இருந்து நம்ம முதல்ல பார்க்க வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து சில இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் ஆடு கோழியெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு மலைக்கு மேலே தர்காவில் சிக்கந்தர் தர்காவில் போய் நாங்கள் வந்து ஆடு கோழியை பலியிட போகிறோம் அப்படின்னு கிளம்புனாங்க. இதை வந்து காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தி, மேலெலாம் போகக்கூடாது அப்படின்னு காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் மறுநாள் வந்து மணப்பாறை எம்எல்ஏ, அதாவது மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் கட்சியில் இருக்கக்கூடிய மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமத் அவர்கள் அங்கே வந்திருக்கிறார். அங்கே வந்து அவர் போலீஸ்கிட்ட வந்து காவல்துறையிட்ட விவாதம் பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்து அனுமதிக்கலை. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி, அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பாக போட்டியிட்டு வென்ற நவாஸ்கனி அவர்கள் மலைக்கு அடிவாரத்தில் வந்து இது பண்ணுறாரு. அவர் பண்ணுறதுனா பயங்கர தோரணையாக பேசுகிறாரு. காவல்துறை வந்து அவர்கிட்ட அப்படி பணிஞ்சு பேசுகிற மாதிரி ஒரு சம்பவம் அங்கே நடந்தது. அந்த வீடியோவில் பார்த்தாவே தெரியும். அதாவது எப்படின்னா, ஏன் மேலே போகக்கூடாதா, ஏன் போகக்கூடாது, ஏன் என்ன காரணம், ஏன் இப்போ வந்து தடை பண்ணுறீங்க, காலகாலமாக செய்கிறது தானே அப்படி இப்படின்னு பேச அந்த காவல்துறை வந்து ரொம்ப பணிவாக, ஏன்னா எம்பியாக இருக்கிறதுனால ரொம்ப பணிவாக இது பேசுகிறாரு. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு அவர்கிட்ட கேட்டால், நான் வந்து வக்ஃப் போர்டு தலைவராக இருக்கேன், நேற்று வந்துட்டு போன அப்துல் சமது வந்து வக்ஃப் போர்டில் மெம்பராக இருக்கார், அந்த தர்கா வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது, அதனால் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா பதில் சொல்கிறார். அப்போது ஆடு கோழியை வந்து அங்கே போய் தான் வெட்டக்கூடாது, சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாமா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ காவல்துறை சொல்லுது, அதை வந்து கேட்டு தான் சொல்லணும் சார், மேனேஜர்கிட்ட கேட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது என்ன பிரச்சனை, நாங்கள் அதான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையிட்ட பேசிவிட்டு அவர் வந்து இது பண்ண உடனே அதுக்கப்புறம் அந்த ஆடு கோழியை பலியிட்டு கீழே மலை கீழே பலியிட்டு வெட்டி அது பிரியாணிலாம் போட்டு பிரியாணியை மலைக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து முருகர் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மேலே வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம் ஒன்று இருக்குது. கீழே வந்து முருகன் திருப்பரங்குன்றம் முருகன் சன்னிதானம் இருக்குது. இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிற பாதையில் உட்காந்துக்கிட்டுலாம் அந்த ஆடு பிரியாணி, ஆடு போட்ட பிரியாணி, ஆடு பிரியாணி, கோழி பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே அப்படியே எச்சம் பண்ணிவிட்டு அப்படியே அந்த அடிப்படைவாதிகள் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இது வந்து சாதாரண மக்கள் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய காரியம் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து அது இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் செய்த காரியம்தான் இது. அதனால் வந்து இதுக்கும் சாதாரண நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சானை பழகிட்டு இருக்கிற எந்த முஸ்லீம்களுக்கும் இதுக்கும் நிச்சயமாக சம்மந்தம் கிடையாது. இதில் நவாஸ்கனி வந்து அங்கே வந்து பேசுறதுக்கு என்ன அவருக்கு இது இருக்குது? அவர் இருக்குது ராமநாதபுரம் தொகுதி. அதாவது அவர் தொகுதியில் வந்து ஓட்டு கேட்டு ஜெயிக்கும் போது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு, திமுகவோட கூட்டணி கட்சி அப்படிங்கிறத அவரால் புரிஞ்சுக்கிடுவோம். ஆனால் அவர் அந்த அளவுக்கு இப்போ இங்கே வந்து பேசும்போது வக்ஃப் போர்டு தலைவர் அப்படி இப்படின்னு பேசுகிறார். அப்போ இவங்கெல்லாம் ஜெயிக்கிற வரைக்கும் தான், ஜெயிச்சதுக்கப்புறம் மதவாதியாக மாறிடுறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. ஜெயிக்கிற வரைக்கும் வந்து வெறும் இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டால் இவர் ஜெயிச்சிருப்பார். எப்படி இந்துக்கள் ஓட்டும் போட்டு தான் ராமநாதபுரத்தில் வந்து இந்துக்கள் ஓட்டும் போட்டு தானே இவர் வந்து எம்பி ஆயிருப்பார். அப்போ அந்த இந்துக்களின் மன உணர்வு புண்படும் என்று அவருக்கு தெரியாதா? அது தெரிஞ்சால் அவர் எப்படி வரப்போகிறாரு? அது புண்பட்டால் புண்பட்டுட்டு போகுது, நமக்கு நம்ம மதம் தான் முக்கியம் அப்படின்ட்டு அது வந்து கிட்டத்தட்ட மத வெறி அவருக்கு அப்படின்னு தான் நம்ம இதை வந்து புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. காவல்துறையை வந்து அதை அனுமதிச்சிருக்கக்கூடாது. மேலே சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டது வந்து காவல்துறை அனுமதிச்சிருக்கக்கூடாது. அவரோட அச்சுறுத்தலுக்கு பயந்து விட்டது. இதில் அவரும் போய் சாப்பிட்டாரா சாப்பிடலையா அப்படின்ட்டு அண்ணாமலைக்கும் அவருக்கும் வந்து ஏற்கனவே தர்க்கம் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து போய்கிட்டு இருக்குது. சரி, உண்மையிலே வந்து இந்த தர்கா எப்போ வந்தது, இந்த திருப்பரங்குன்றம் மலை வந்து எப்படி யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். அதாவது எப்படின்னா 1931 வந்து அப்போ வெள்ளைக்காரன் கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கும்போது முதல்ல 1924 கீழ்நிலை கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகுது. அதாவது அந்த திருப்பரங்குன்றம் மலை சுற்றியுள்ள அந்த கிரிவலம் வரக்கூடிய பாதை, அந்த மலை, இது சம்மந்தமாக வந்து ஒரு தீர்ப்பை வந்து கீழமை நீதிமன்றம் கொடுக்குது. அதாவது அந்த சுற்றி இருக்கிற விவசாய பூமி, வீடுகள் அல்லாத மற்ற எல்லாமே சுவாமி மலை, சுவாமிக்கு தான், அதாவது தேவஸ்தான போர்டு, இது திருப்பரங்குன்றம் மலைக்கு தான் சொந்தம் அப்படின்னு தீர்ப்பை சொல்லுது. அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு முஸ்லீம் அலிகான்கிறவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறார். அப்போ ஹைகோர்ட் இருந்தது, ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. ஹைகோர்ட்டில் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அது வந்து மற்ற சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் அப்படின்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதாவது திருப்பரங்குன்றம் கோயில், மேலே காசி விஸ்வநாதர் கோயில், இது தவிர மற்ற எல்லாமே மலையே வந்து கவர்மெண்ட்டு தான் சொந்தம். அந்த தர்காவுக்கு உள்ள இடம் போக மீதி இருக்கிற எல்லாமே கவர்மெண்ட் தான் சொந்தம் அப்படின்னு இது பண்ணியிருக்கு. இதை எதிர்த்து லண்டனில் வந்து பிரிவி கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன், அதாவது அது வந்து அப்போ உள்ள சுப்ரீம் கோர்ட் மாதிரின்னு வைங்களேன், அங்கே வந்து வழக்கு தொடுக்காங்க திருப்பரங்குன்றம் கோயில் சார்பாக. அங்கே அந்த நீதிபதிகள் வந்து அதெல்லாம் தெளிவாக ஆராய்ஞ்சு வச்சு எடுத்து கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து ஏற்றுக்கிறாங்க. அது எப்படின்னா, கீழமை நீதிமன்றம் கொடுத்தது இல்லை, அதாவது அந்த தர்காவை தவிர மற்ற எல்லா இடங்களும் வந்து திருப்பரங்குன்றம் சாமிமலை அந்த சன்னிதானத்தை தான் சேரும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பு தான் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. இது போதாதுன்னு அந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கிறதுனால கீழே வந்து முருகன் மலை இருக்கிறதுனால, அதாவது முருகன் வந்து கார்த்திகைக்கு வந்து ரொம்ப முக்கியமான கடவுள். கார்த்திகை பெண்கள் தான் அவர் வந்து வளர்த்தாங்க அப்படி இப்படின்னு ஒரு கார்த்திகை வந்து முருகனுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. அப்போது வந்து அந்த கார்த்திகை மாதம் வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து மலையில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நாளாக கோரிக்கை இந்துக்கள் மத்தியில் எழுதுச்சு. அது கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போனால் 1994இல் வந்து கோர்ட்டு வந்து உத்தரவிடுது, அந்த மலையில் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுது. இன்றைக்கு வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அந்த கோயில் இன்றைக்கி வரைக்கும் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கு வரைக்கும் அப் டு டேட் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான எந்த விதமான ஸ்டெப்பையுமே வந்து இந்து சமய அறநிலையத்துறை எடுக்கலை. அது வந்து பெரிய, அதாவது கோர்ட்டு தீர்ப்புக்கே எதிராக செயல்படுறது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம்ல 94லேருந்து வந்தால் ADMK DMK ரெண்டும் சேர்ந்து தான் சொல்லுதேன். அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுறதுக்கு வந்து அனுமதிக்கலை. இது வந்து இந்துக்களோட ரொம்ப நாளாக கோரிக்கையாக இருக்குது. சம்பவம் வந்து இவ்வளோ பெருசானதுக்கப்புறம் தான் வந்து இந்து முன்னணி வந்து களத்தில் குதிக்குது. அதாவது அவங்க வந்து இது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் சொன்னதுனால இந்து முன்னணி களத்தில் குதிக்குது. எங்களுக்கு வந்து போராடுறதுக்கு ஒரு டேட் வேணும் அப்படின்னு, போகிற அந்த இடத்துல போராட போகிறோம், அதுக்கு எங்களுக்கு ஒரு டேட் கொடுங்க அப்படின்னு கேட்குது. இதை வந்து இப்போ காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கல. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. சமீபத்தில் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. எங்களுக்கு வந்து அன்றைக்கி இஸ்லாமிய அமைப்புகள், அடிப்படை இஸ்லாமிய அமைப்புகள் வந்து பண்ணதுக்கு வந்து அனுமதி கொடுத்த இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போனோன்னா கோர்ட்டு வந்து இது முதல் நாள் வந்து அவசர வழக்கு எடுக்க முடியாது, நாளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் தீர்ப்பு சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து பொதுவான ஒரு இடம் பழங்கானத்தத்தில் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு இந்து முன்னணிக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை சொல்லி அதுக்கும் ஒரு மணி நேரம் தான் டைம் கொடுத்தாங்க. 6 to 7 என்னமோ டைம் கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு வந்து ஒரு மணி நேரத்தில் கூடின கூட்டம் தான் அவ்வளோ பெரிய கூட்டம். அதாவது இந்து மக்கள் வந்து என்றைக்குமே வந்து ஒரு பந்து இருக்குல்ல, பந்தை வந்து அப்படியே அமுக்கி தண்ணிக்குள்ளே அமுக்குனாலும் என்றைக்கா ஒரு நாள் அந்த பந்து வெளியே தான் வரும். அது ரொம்ப நாள் அமுக்க முடியாது. அதனால் இந்து மத உணர்வாளர்கள் வந்து மக்கள் வந்து தானாக கிளர்ந்து எழுந்து பழங்கானத்துக்கு வந்து போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க, ஆர்ப்பாட்டத்தில். இதுக்கு இடையில வந்து முத நாள் நைட்லேருந்து பாஜகவின் முக்கியமான தலைவர்கள், இந்து முன்னணி முக்கியமான தலைவர்கள், அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருவாங்க அப்படின்னு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவங்க வீட்டில் போய் வீட்டு காவலில் வைக்கிது காவல்துறை. இது வந்து ரொம்ப கொடுமையானது, எமர்ஜென்சி பீரியடை விட மோசமானது இது. வீட்டு காவலில் வச்சு அவங்கள வந்து இந்த இதில் கலந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையை தடுக்க பார்த்தது. ஆனால் அந்த ஒரு எச் ராஜா உட்பட எல்லார் வீட்டுக்கும் போய் தடுக்கப்படுது. அதுதான் எச் ராஜா ஒரு கேள்வி கேட்டார் அந்த ஆர்ப்பாட்டத்தில். இங்கே போட்டிருக்க 144 தடை உத்தரவு வந்து, அதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னு போட்ட 144 தடை உத்தரவு வந்து இந்த மதுரை மாநகரத்தானே செல்லும், எப்படி காரைக்குடிக்கும் திருப்பூருக்கும் அங்கே உள்ள மக்களை வந்து ஏன் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வைக்கணும், அது வரைக்கும் இவங்க அதிகாரம் பாய்தா அப்படின்லாம் பேசினார். ஆக இந்த அளவில் வந்து இந்த பிரச்சனை வந்து இப்போதைக்கு கொஞ்சம் நீர்த்து போயிருக்கு. தீர்ப்பு பிரகாரம் வந்து 1931 பிரிவி கமிஷன் தீர்ப்பு பிரகாரம் வந்து இது வந்து அந்த மலை, அந்த சிக்கந்தர் தர்கா இருக்கிற இடம் தவிர பாக்கி எல்லாமே முருகன் கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு தான் இப்போ உள்ள தீர்ப்பு பிரகாரம் நடைமுறையில் இருக்குது. இப்போ வந்து திமுக என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து மதவாத மற்ற ஆட்சி, அதாவது மத பெரும்பான்மைக்கு வந்து எதிராக இருக்கணும், இந்துக்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு. எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா? அவங்கள முதல்ல போராடினாங்க. முதல்ல போராடினது அடிப்படை இஸ்லாமியவாதிகள், அவங்க தானே போராடினாங்க. அவங்க தான் அவங்க இதை வந்து சமரசம் பண்ண ஒழிய இல்லை இந்துக்கள் வந்து சமரசம் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த கோயில் வந்து சிக்கந்தர் மலை இல்லை, திருப்பரங்குன்றம் மலை தான், கந்தர் மலை தான் அப்படிங்கிறது தான் வந்து இந்து மக்களோட பெரும்பாலான கோரிக்கை. இது சம்மந்தமாக வந்து அடுத்தால எந்த அப்டேட் வருதோ அதை வந்து நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கும் பக்தர்களுக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் நெல்லைமணி.